ஒரு பைபிள் காலேஜில் ஒரு சகோதரர், அவருக்கு என்னன்னா, ஆண்டவரே நிறைய பேர் வந்து உங்க சத்தம் கேட்டிருக்கிறதா சொல்றாங்க, நீங்க என்கிட்ட பேசுறீங்க, ஊழியர் மூலமா பேசுறீங்க, பைபிள் படிக்கும்போது பேசுறீங்க, எல்லாம் ரைட் ஆண்டவரே, ஆனா வந்து நீங்க என்கிட்ட ஏன் டைரக்டா பேச மாட்டேங்கிறீங்க அப்படி சொல்லிட்டு அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு கேள்வி. அப்போ பார்த்தார், சரி நம்ம ஃபாஸ்டிங் இருப்போம், கர்த்தருடைய சத்தத்தை ஆபிரகாம் கேட்டது போல எலியா கேட்டது போல டைரக்டா நான் கேட்கணும் அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் வந்து சர்ச்சுக்கு போனா பாஸ்டர் பேசினா கேட்க மாட்டார், கேட்க மாட்டார், அவர் பேசட்டும். பைபிள் படிச்சு என்னதான் ஆண்டவர் இடைப்பட்டாலும் இங்க என் காதுல கேட்க மாட்டேங்குது. ஃபாஸ்டிங், பயங்கரமான ஃபாஸ்டிங், பயங்கரமான ஃபாஸ்டிங் இருந்துட்டு திரும்பி பைபிள் காலேஜ் போறார். இங்கே நடந்ததில்ல, வெளியூர்ல நடந்தது. பைபிள் காலேஜில் போகும்போது பைபிள் காலேஜில் அந்த சேப்பல் டைம் உண்டு, அதில் வந்து கொஞ்ச நேரம் வர்ஷிப் பண்ணுவாங்க, மெசேஜில் பண்ணுவாங்க. அன்னைக்கு ஒரு கெஸ்ட் ஸ்பீக்கர் வந்திருக்கிறார். இவர் வேற பயங்கரமான ஃபாஸ்டிங். அப்போ எல்லாரும் எழும்பி வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு எழும்பி வர்ஷிப் பண்ணுறதுக்கு கூட ஸ்ட்ரென்த் இல்லை, ஏன்னா ஃபாஸ்டிங். அப்படி உட்காந்துட்டு அவர் வந்து வந்தவர் வந்து ப்ரீச் பண்ணிட்டு நல்லா ப்ரீச் பண்ணுறாரு. இவருக்கான ரேமா தான் வந்துட்டே இருக்கு. இவர் எனக்கு ஆண்டவர் வந்து என் காதில் வந்து திருப்பி எல்லாரும் ஜெபத்தில் அவர் லீட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் அவருக்கும் தெரியாது, அவரை இவருக்கும் தெரியாது, இவர் ஃபாஸ்டிங்ல இருக்கிறது கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியாது, ஏன் ஃபாஸ்டிங் ஒன்றும் தெரியாது. அந்த தேவ மனுஷன் ஆவியில நிரம்பி அவ்வளோ பெரிய க்ரௌடு அந்த பைபிள் காலேஜில். நேராக இவர் பின்னாடி ரெண்டாவது பின்னாடி இருந்து ரெண்டாவது மூணாவது பெஞ்சில் இருக்கிறார். அந்த தேவ மனுஷன் நேராக இவர் இப்படி சைடில் இப்படி சாஞ்சி உக்காந்து, சபையில் சிலர் அப்படி சாஞ்சி உட்காந்து தூங்குறது மாதிரி அவர் வந்து அப்படியே உட்காந்துருக்கிறார். நேராக இவர் கிட்ட போய் ஆவியில நிரம்பி நேர அந்த தேவ மனிதன் அந்த பர்சன் அப்படி தட்டி, என் சத்தம் கேட்குற capacity உன் காதுக்கு இருக்கான்னு கேட்டார். ஆமென். என் சத்தத்தை கேட்கிற capacity உன் காதுக்கு இருக்கா? இவர் நடுங்கிட்டார். உன்கிட்ட நான் பேசும்போது ஒழுங்கா கேளு.